கத்தாரில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரில் பல்வேறு சமூக சேவைகளை தொடர்ந்து செய்து வரும் வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நல சங்கம் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கடந்த 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கத்தார் ஹமாத் மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை கத்தார் தோஹாவில் நடத்தியது. இதில் ஹமாத் மருத்துவமனையின் மருத்துவ மேலாளர் திருமதி ஷாதிகா இஸ்மாயில் அப்பாஸ் அமைப்பின் தலைவர் திரு தாகிர் அவர்களுடன் இணைந்து சிறப்புரையாற்றி முகாமை ஆரம்பித்து வைத்தார். மேலும் இந்திய தூதரகத்தின் கீழ் இயங்கி வரும் ஐசிசியின் பொதுச் செயலாளர் திரு மோகன்குமார், ஐசிபிஎஃப் பொதுச் செயலாளர் வர்க்கி போபன், ஐசிஎஃப் காப்பீடு மற்றும் சமூக நலன் தலைவர் திரு அப்துல் ரஹூப், காப்பீட்டு தன்னார்வலர் திரு சித்திக் சிறுவலூர், தொழிலதிபர் திரு யாழினி குமார், திமுக அயலக அணி பொறுப்பாளர் திரு மதன், யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப் தலைவர் திரு சத்யராஜ், இந்திய கத்தார் இஸ்லாமிய பேரவை பொருளாளர் திரு இஸ்மாயில், ஐக்கிய தமிழ் மன்ற பொருளாளர் திரு ஹாசன் ஃபசீர், திரு சுரேஷ் திருமலை, ஸ்கை தமிழ் ஊடகத்தின் பணிப்பாளரும் ஊடகவியலாளருமான J.M. Basit, Tamil youth sports club செயலாளர் கரும்பூர் சதீஷ், கத்தார் திமுக செயலாளர் திரு அப்துல் ரஷீத், youtuber திரு ஹனீஃபா காதர் மற்றும் youtuber திரு பிலால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிகழ்வின் போது அமைப்பின் துணைத் தலைவர் திரு சம்சுதீன், நிர்வாகிகள் அருள்குமார் மற்றும் சித்திக், மருத்துவ செயலாளரும் திரு அறிவழகன் மற்றும் செயலாளர்கள் திரு அப்துல் காதர், திரு அப்துல் அஜீஸ், திரு ஐயனார், திரு செல்வராஜ் ஆகியோர் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர்.